Hi friends, welcome to Salem Punitha's Recipes.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கேரட் பாத் செய்ய போகிறேன். கேரட் பாத்னா கேரட் கேசரி. அதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு நூற்றி ஐம்பது கிராம் கேரட் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதுக்கு ரவை இரநூத்தி ஐம்பது கிராம், சர்க்கரை இரநூறு கிராம். இதுக்கு வந்து திராட்சை நிறையா போடணும், அதனால் திராட்சை நிறையா இந்த அளவுக்கு எடுத்துட்ருக்கேன். முந்திரி ஒரு பத்து முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், நெய். கேரட்டை குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் பால் சேர்த்து மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பால் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேசரி செய்கிறதுக்கு ரெடி ரெடி பண்ணலாம். இப்போ நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்ருக்கேன். இதில் நாம் ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இதில் முதல்ல முந்திரியும் திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அதில் ரவையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். எப்பயுமே முந்திரியை வறுக்கிறப்ப நிதானமான தீயில வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து அது கிறிஸ்பியாகவே இருக்கும். இப்போ பாதி அளவு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் திராட்சை சேர்த்துக்கலாம். அதோட ரவையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவையை நம்ம நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கேசரி ரொம்ப வாசனையாக நல்லா இருக்கும். நம்ம கேசரிக்கு ரவை ஒரு பங்குனா மூணு பங்கு தண்ணி சேர்த்தணும். அப்போ தான் நல்லா வேகும். ரவைக்கு ரவை வந்து வேகிறதுக்கு மூணு பங்கு தண்ணி வேணும். எப்பயுமே கிச்சடியாக இருந்தாலும் சரி, உப்புமாவாக இருந்தாலும் சரி, கேசரியாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தணும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இதை வந்து கொட்டி வச்சுக்கலாம்.
இப்போ இதில் நான் மூணு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் அளக்கிறோமோ ரவையை அதே கப்பில் தண்ணியாக அளந்து ஊற்றிக்கணும். இப்போ இது கூட ஆரஞ்சு கலர், இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க சேர்த்த வேண்டாம். கேசரிக்கு இது வந்து கொஞ்சம் கலராக இருக்கும், அழகாக இருக்கும். இப்போது இது வெந்துருச்சு. இதை நாம் மசிச்சுலாம் விட வேண்டியதில்லை, இப்படியே இருக்கட்டும். இது அப்படியே சுண்டட்டும், பால்லாம் சுண்டி வரட்டும். வச்சிருச்சு. இப்போ நம்ம ரவை இதோட சேர்த்து கிளறிக்கலாம். கேரட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் இப்போ ரவையோட சேர்த்துக்கலாம். ரவை நல்லா வெந்து வரட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியான பிற்பாடு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எப்பயுமே ரவை வெந்த பிற்பாடு தான் சர்க்கரை சேர்த்தணும். இப்போது ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா சுருக்குன்னு வேணுங்கிறவங்க இன்னும் கூட கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். எப்பவுமே ஸ்வீட் வந்து ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்துக்கு கரெக்டாக கொஞ்சம் அளவு கம்மியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நமக்கு திகட்டிடும். மிச்சம் இருக்கிற சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இதில் ஏலக்காய், வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்ருக்கேன். நல்லா சுருண்டு வருது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நெய் நிறைய சேர்த்த வேண்டியதில்லை. சூடாக இருக்கிறப்போ ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் ஆற ஆற சரியாயிடும், ஒட்டாமல் இருக்கும். ஆறுனதும் நமக்கு வேகிற பக்குவம் தான் ரொம்ப முக்கியம்.
Masla.
Carrot பாத் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.